நம்ம திராவிட மாடல் அரசு ஆட்சி பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே திருவண்ணாமலை இருந்துதான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்கிற பேர்ல உங்களுடைய கோரிக்கை மனுக்களை வாங்கி ஆட்சிக்கு வந்ததும் 100 நாள்ல தீர்த்து வைக்கிற பயணத்தை தொடங்கினேன். ஆட்சிக்கு வந்தது முதல் நாள அதுக்குன்னு ஒரு தனித்துறையை ஏற்படுத்தி அதற்குன்னு ஒரு அதிகாரியை நியமிச்சோம். வாக்களிச்சவங்க மட்டும் இல்ல, வாக்களிக்காதவங்களும் பாராட்டும் ஆட்சியை நடத்துவேன்னு அன்றைக்கு நான் வாக்குறுதி அளிச்சேன். அதை நான் செஞ்சிருக்கேன். அதை செஞ்சிருக்கேனா இல்லையா சொல்லுங்க? அதை செஞ்சிருக்கேனா இல்லையா? கேட்கல, சத்தமா சொல்லுங்க. நீங்க மட்டும் இல்ல, சமூக வலைத்தளங்கள்ல பலர் போடக்கூடிய பதிவுகளை பார்த்தீங்கன்னா தெரியும். கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நான் திமுக ஆதரவு இல்லதான், ஆனாலும் நான் முதல்வன் உண்மையாவே இந்த ஆட்சியோட சிறந்த திட்டம், இதை பாராட்டாம இருக்க முடியாதுன்னு ஒரு கமெண்ட் வருது. அதே மாதிரி இன்னொருத்தர் என்ன சொல்லியிருந்தார்னா, நான் எப்பவுமே திமுகவுக்கு வாக்களிச்சது இல்லை, ஆனா கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் கடந்த 4 ஆண்டுகளை பெரிய முன்னேற்றத்தை பார்க்கிறேன், நிறைய சாதனைகளை செய்யறாங்க. காலை உணவு திட்டம் மாதிரி ஒரு திட்டம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் கூட வரல, இன்னும் எத்தனை ஆண்டு ஆகும்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.